வெப்ப அலைகளை எதிர்நோக்கி தமிழகம் தற்பொழுதே கிட்டத்தட்ட ஒம்பது மாவட்டங்களில் நூறு டிகிரி வெப்பநிலை உயர்ந்துவிட்டது. வேலூரில் அதிகபட்சமாக நூற்றி நான்கு டிகிரி வெப்பம். சரி, வெப்ப அலைகள் என்பது வெறும் வெப்பமான காலநிலையை பற்றியது மட்டுமல்ல, அவை நீண்ட கால விளைவுகளை கொண்ட தீவிர காலநிலை சூழலை குறிக்கின்றது. சமீபத்தில் வெப்பத்தின் அளவு கூடிக்கொண்டே செல்கிறது. இதற்கு பெரும்பாலும் காலநிலை மாற்றமே காரணம். அவற்றின் காரணங்கள், விளைவுகள் மற்றும் தாக்கங்களை புரிந்து கொள்வது அவற்றின் பாதகமான விளைவுகளை தணிப்பதற்கும் அவற்றை இருந்து மீள்வதற்கும் இந்த செய்திகள் உங்களுக்கு உதவும் என்று எதிர்பார்க்கிறோம். எதனால் வெப்ப அலைகள் ஏற்படுகின்றன என்பதை பார்ப்போம். பருவநிலை மாற்றம், அதிகரித்து வரும் பசுமை இல்லா வாயு வெளியேற்றம், அதாவது திடப்பொருள்கள் எரித்தல் போன்றவை காற்றில் கார்பன் டை ஆக்சைடு மற்றும் மீத்தேன் போன்ற பசுமை இல்லா வாயுக்களின் அதிகரிப்பு பூமியின் வளிமண்டலத்தில் வெப்பத்தை சிக்க வைக்கிறது. இந்த சிக்கிய வெப்பம் கிரகத்தின் ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த பூமியின் வெப்பத்தை அதிகரிக்க செய்கிறது. இதை பற்றி சுற்றுச்சூழல் பொறியாளர் ஜெனி, பூ உலகின் நண்பர்கள் தன் ஆர்வலர் கூறுவதை நாம் கேட்கலாம். ஏனென்றால் வெளியே அலைந்துவிட்டு வந்து ஜில் என்ற ஐஸ் வாட்டர், ஐஸ்கிரீம் போன்றவற்றை சாப்பிடுவது தவிர்ப்பது நல்லது. குளிப்பதும் கூடாது. வெயிலில் நல்ல வெயிலில் அலைந்துவிட்டு உடனே வீட்டுக்குள் நுழைந்தவுடன் ஜிலு ஜிலு என்று தண்ணீரை குடிப்பதோ அதில் குளிப்பதோ ஆபத்தை உண்டாக்கும். விபரீதமான விளைவுகளை சந்திக்க நேரிடும். ஆதலால் வெயில் காலத்தில் எப்படி இருக்க வேண்டும், வெப்பலை பற்றி என்ன என்று கூறுகிறார், கேளுங்கள்.
ம். ஆ, வணக்கம், நான் ஜெனி. நான் ஒரு சுற்றுச்சூழல் பொறியாளர். பூவுலக நண்பர்களில் வந்து தன்னார்வலராக இருக்கேன். ஆம், இப்போ நான் காலநிலை மாற்றத்துல நிறைய பிரச்சனைகள், அதோட இம்பேக்ட்ஸ் வந்து இப்போ கரண்ட் வருஷங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். ஆம், புயல் பார்க்குறோம், இல்லை வெள்ளம் அதிகமாக ஒரு சில நேரங்கள்ல இருக்கு. ஆனா வந்து விஷுவலா எல்லாருக்கும் தெரியாத ஒரு முக்கியமான பிரச்சனையை பார்த்தோம்னா ஆஹ் வெப்ப அலை, ஹீட் வேவ்ங்கிறது. ஸோ ஹீட் வேவ் அலர்ட் வந்து இப்போ சம்மர் டைம், கோடை காலமானோட நியூஸ்ல அப்பப்போ பார்ப்போம். ஆஹ் இந்த டயத்துல மக்கள் வெளியில வர வேணாம், வெப்பம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம். இதை பத்தி தான் இந்த வீடியோல இன்னும் பார்க்க போறோம். ஸோ இப்போ ஹீட் வேவ்னா என்னன்னு பார்த்தோம்னா, ஐஎம்டி, இந்தியன் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட், இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாற்பது டிகிரி செல்சியஸும் அது மேலேயும் இரண்டு நாட்கள் மேலே இருந்துச்சுன்னா அது வந்து heat wave alert for plains. ஒரு சமவெளியா இருக்கிற ஒரு இடத்துல அது வந்து ஹீட் வேவா இருக்கும். இதே இது கோஸ்டல் ரீஜன்ஸ்ல பார்த்தோம்னா இந்த கடல் சார்ந்த இடங்கள்ல முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸும் அது மேலும் சில இரண்டு நாட்கள் மேலே இருந்துச்சுன்னா heat wave. Hilly regions, mountains எல்லாம் இருக்க நம்ம ஊட்டி கொடைக்கானல் மாதிரி பார்த்தோம்னா அங்க வந்து அது முப்பது டிகிரி செல்சியஸ் மேல இருந்துச்சுன்னா ஹீட் வேவா இருக்கு. இப்போ நார்மலா வந்து ரொம்ப ஹீட்டா இருக்குன்னா என்ன ஆகும், நம்மளுடைய உடல் வந்து ரொம்ப ஸ்வெட் ஆகும். ஸோ ஸ்வெட் ஆறது எதுக்காகனா அந்த உடல் வந்து தன்னை ஆஹ் நிறைய வேர்க்கும்.
வேர்க்கும், நிறைய வேர்க்கும்,
அது எதுக்காக வேர்க்குதுன்னா நம்ம உடல் வந்து நம்மளை தானா கூல் ஆக்கிறதுக்காக, அது குளிர்க்கிறதுக்காக அது வந்து வேர்க்கிறது, அது இயற்கையான ஒரு இயல்பு. ஆனா இப்ப என்ன ஆகுதுன்னா வெள்ள ஆஹ் வெள்ள இந்த மாய்ஸ்சர் வந்து அதிகமா இருக்கிறப்போ அதனால வியர்க்க முடியாது. ஹீட் அதிகமா இருக்கும் ஆனா வேர்க்க முடியாது. இதுதான் ஹியூமிடிட்டி சொல்லுவாங்க. இந்த கண்டிஷன் அதிகமா இருக்கிறப்போ அங்க வந்து உடல் உறுப்புகளுக்கு.
சரி, வெயில் காலத்தில் என்னதான் சாப்பிடலாம் என்று நீங்கள் கேட்டால் நீர்ச்சத்துள்ள உணவுகள், பழங்கள், காய்கறிகளை சாப்பிடலாம். இது உங்களுடைய உடலின் வெப்பநிலையை ஒரு சீராக வைத்திருக்கும். இதோ வாருங்கள், எவ்வளவு நீர் சத்துள்ள உணவுகள் இங்கு இருக்கின்றது. பழங்களை வாங்கி சாப்பிடலாம். இது எளிதில் ஜீரணமாகுவதுடன் உடலின் வெப்ப அளவை ஒரே சீராகவும் உடலுக்கு எனர்ஜி, அதாவது சக்தியும் தரும், ஊட்டச்சத்து. இது வந்து எளிதில் வெப்பத்தால் தாக்கப்பட்டு உடலில் இருக்கும் நரம்பு மண்டலத்தை தாக்குவதை தடுக்கிறது. ஆதலால் வெயில் காலத்தில் வெளியே செல்வது தவிர்ப்பது நல்லது. அப்படிப்பட்ட சூழல் ஏற்பட்டால்
குரூப்ல இன்னொன்னு நம்ம பார்த்தோம்னா கர்ப்பிணி பெண்கள். ஸோ குறிப்பா அந்த ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜ்னு சொல்ற அந்த குரூப்புக்கு வந்து இது ரொம்ப கிரிட்டிக்கலான டைம் தான். ஸோ அவங்க கன்சீவ் ஆகிறதுமே ஒரு கஷ்டமான சூழ்நிலை. இப்போ எல்லாம் நிறைய ஸ்டடீஸ் வந்து அகெயின் ரீப்ரொடக்ஷனை வந்து ஹீட் வந்து கம்மி பண்ணுதுன்னு சொல்லுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒன்ஸ் குழந்தை ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு ப்ராப்பராக அவங்க கேர் எடுத்துக்க வேண்டியது ஒரு சூழ்நிலை இருக்கு. ஸோ எப்படி அவங்கள தற்காத்து கொள்ளலாம்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி தான் நல்லா ஹைட்ரேட்டடா இருக்கிறது, முடிஞ்ச அளவு ஆஹ் நல்ல நீர் சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கிறதா இருக்கலாம், ஆஹ் காய்கறி வகைகளா இருக்கலாம், இல்ல பல ஃப்ரூட்ஸா இருக்கலாம்.
காய்கறிகளை, பழங்கள் பழங்கள்
ஸோ நல்லா நிறைய நீர் சத்து உள்ள உணவு வகைகளை நம்ம எடுத்துக்கிறது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இப்போ நிறைய பேருக்கு வேலை இருக்கலாம். ஸோ உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ண முடியும் அந்த டைமிங், அட்லீஸ்ட் அந்த லெவன் டு ஃபோர் அப்படின்னு சொல்றப்போ அந்த டயத்துல இருக்க வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டைம் வெளில போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். ஸோ இது நார்மலான ஒரு விஷயமா இருக்கு.
இப்போ இந்த குடை எடுத்துட்டு போறது, தலையில துப்பட்டா மாதிரி கட்டிட்டு போறதெல்லாம் எந்த அளவுக்கு சாத்தியப்படும்?
இந்த ஓகே ஸோ இந்த கொடை எடுத்துட்டு போறது, நீங்க கேட்ட மாதிரி துப்பட்டா தலையில போத்திட்டு போறது எல்லாமே வந்து ஒரு டெம்பரரி ஒரு ரிலீஃப் கொடுக்கலாம். ஆனா ஓவர் the time நம்ம பார்த்தோம்னா நாங்க எப்பவுமே அட்வொகேட் பண்றது காலநிலை மாற்றத்தோட விளைவு இந்த வெப்ப அலையா இருந்தாலும் நம்ம அதுக்கான ஒரு லோக்கல் சொல்யூஷனை நம்ம பார்த்தோம்னா மைக்ரோ லெவல் கூலிங்னு சொல்லலாம். அதாவது நம் நம்ம இருக்கிற இருக்கலாம்.
இல்லை, ஏசி இல்லாமல் வாழ முடியாதுன்றாங்களே.
ஆமா ஆமா ஒரு சிலர் ஆமா ஏசி இல்லாம வாழ முடியாது. ஏன்னா வேர்ல்டு பேங்க் வந்து ரீசெண்டா ஒரு ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆம், இனிமே வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டிக்குள்ள இந்தியால இருக்க எல்லா வீடுகள்லையும் ஏசி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்மளோட ஆம், நம்ம காலநிலை மாற்றம் பேசுறப்போ மிட்டிகேஷன், அதை காலநிலையை குறைக்கிறதுக்காக மரம் நடுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் பேசினாலும் அடாப்டேஷன் சொல்ற முக்கியமா இது நடக்க தான் போகுது, இனிமே நம்மளை காத்து கொள்றதுக்கு சொகுசு வாழ்க்கையே கிடையாது, நம்மளுக்கு அது தேவை, நம்ம உயிர் வாழ்றதுக்கு தேவை அப்படின்னு சொல்லி ஏசியா சொல்லியிருக்காங்க. ஆம், இதுல இன்னொரு முக்கியமா நான் அப்ப சொன்ன மாதிரி இந்த மைக்ரோ கிளைமேட், லோக்கல் லெவல்ல கூலிங்க்கு இந்த நிறைய மரம் நடுறதா இருக்கலாம், இல்ல அங்க என்னென்ன பண்ண முடியுமோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணலாம்.
இந்த சூழ்நிலை ஏன் ஏற்பட்டுச்சு? இப்படி வெயில் தாக்கம் வந்து மரங்களை குளங்களை எல்லாம் மூடினாலையா, பாதுகாக்காதனாலயா, என்ன காரணம்?
ம் ஆஹ் இப்போ வந்து டெம்பரேச்சர் வந்து தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, இல்ல இந்தியால மட்டும் கிடையாது, உலக அளவுல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கு வந்து முக்கிய காரணம் வந்து காலநிலை மாற்றம். காலநிலை மாற்றம்னாலே நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், புவி வெப்பமயமாதல் இந்த வார்த்தையோட சேர்ந்துதான் வரும். ஸோ இப்போ நம்ம புவியே வந்து வெப்பம் வந்து அதிகமாயிட்டு தான் இருக்கு. இது வந்து ஒரு முக்கியமான இஷ்யூ. ஆனா இதையும் தாண்டி இந்த விஷயத்துக்கு இன்னும் ஆட் பண்றதுன்னு சொல்றதை நம்ம பார்த்தோம்னா, ஆஹ் இந்த லோக்கல் லெவல்ல மரங்கள் ரொம்ப அழிச்சிட்டு இருக்குது, ஆஹ் ஏரி குளங்கள் அந்த மாதிரி விஷயங்களை வந்து அழிக்கிறது, இந்த மாதிரி இதுங்களை கூட நம்ம பேசலாம்.
அதுவும் ஒரு ரீசன்.
ஆஹ் கண்டிப்பா
இந்த வெயில் அதிகமாகிறதுக்கு இந்த பாலித்தீன் பை இந்த மாதிரி மண் வளத்தை சீர்குலைக்கிறது கூட ஒரு காரணமாக இருக்கும், ஒரு காரணம்.
ஆஹ் கண்டிப்பா இதெல்லாம் ஒரு விஷயம். அது காலநிலை மாற்றம் ஒரு பெரிய இம்பாக்ட் கொடுக்குது.
ம்.
ஆனா நம்ம லோக்கல் லெவல்ல ஒரு மைக்ரோ கூலிங் நம்மளால ஒரு நல்ல மரம் வளர்த்து, இல்ல நல்ல சு சு நல்ல சுற்றிய சுகாதாரம் சாரி நல்ல மரங்கள் வச்சு நிறைய குளம் ஏரிகள்லாம் நிறைய நல்லா பாதுகாக்கப்பட்டு நம்ம வளங்களே நல்லா வச்சிருந்தோம்னா அது அதோட தீவிரத்தை வந்து அதனால குறைச்சிருக்க முடியும். ஆனா இப்போ நம்ம கிட்ட அது எல்லாமே இல்லாத பட்சத்துல இந்த காலநிலை மாற்றத்துல ஏற்படுற வெப்ப அலை வந்து நம்மள ரொம்ப அதிகமா தாக்கிட்டு இருக்கு.
அதே மாதிரி பொல்யூஷன் பொல்யூஷன் ஒரு ரீசன் தானே வானவெளியில் ஏற்படுற மாற்றங்களுக்கு.
ஆஹ்
வெப்பநிலை அதிகரிக்கிறதுக்கு பொல்யூஷன், ஃபேக்ட்ரியிலேருந்து போகிற புகை, அந்த மாதிரி விஷயங்கள்.
ஆஹ் பொல்யூஷன் வந்து கொஞ்சம் வித்தியாசமான விஷயம் தான்.
ஆ,
காலநிலை மாற்றம் சொல்றப்போ பொல்யூஷனை ஒரு லோக்கலைஸ்ட் இஷ்யூ மாதிரி நம்ம வச்சுக்கலாமே.
நேச்சர் தான். ஓகே ஓகே.
அந்த இடத்துல ஒரு எமிஷன் வந்துச்சு அப்படின்னா, ஒரு ஆஷ் வந்துச்சுன்னா அந்த இடத்துல அது பாதிக்கும்.
ம் ம் ம்.
காலநிலை மாற்றம் அப்படி கிடையாது, அது உலகளாவிய பிரச்சனை. ரெண்டு வித்தியாசம்.
நீங்கள் இதுக்கு என்ன முன்னேற்றிருக்கிறீங்க உங்களுடைய
பூவுலகின் நண்பர்களா?
என்ன வேலை சேவை
ஸோ நாங்க இப்போ நான் அப்போ சொன்ன மாதிரி காலநிலை மாற்றம் இல்ல கா வெப்ப அலையா இருக்கட்டும், இதுல வந்து ரெண்டு மூன்று விஷயங்கள் இருக்கு. அதுல மூணுல ஃபர்ஸ்ட் ஒன் வந்து மிட்டிகேஷன். ஸோ இது அதான் மிட்டிகேஷன், அடாப்டேஷன், அப்புறம் ரெசிலியன்ஸ்.
மிட்டிகேஷன்னா?
ஃபர்ஸ்ட் மிட்டிகேஷன் பார்த்தோம்னா நம்ம இந்த காலநிலை மாற்றமா இருக்கட்டும், வெப்ப அலை அலையா இருக்கட்டும், இதோட தாக்கத்தை கம்மி பண்றதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்றது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்னா மரம் நடுறதா இருக்கலாம். ஸோ அது வந்து லோக்கல் கிளைமேட். இப்போ நான் கூட ரீசெண்டாக ஒரு காலேஜ் பசங்க கிட்ட பேசிட்டு இருப்போம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப சிம்பிளா நான் வந்து எவ்வளோ ஹீட்டா இருந்தாலும் இந்த மரம் ஒன்று இருக்கும்க்கா காலேஜ்ல, அது கிட்ட போனா ரொம்ப கூலா இருக்கும். ஸோ அந்த காலேஜ் அட்மாஸ்பியர்ல வந்து நிறைய இது வரைக்கும் தமிழ்நாட்டில் மேக்ஸிமம் எல்லா காலேஜும் நல்ல மரங்கள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயம் லோக்கல் கிளைமேட்டுக்கு வந்து மரம் நடுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மரம் நடுறது மட்டும் கிடையாது, காலநிலை மாற்றத்துக்கு முக்கிய காரணமா இருக்கிறது அதிகமான உமிழ்வு, கார்பன் உமிழ்வு. ஸோ அதை நம்ம கம்மி பண்றது என்ன பண்ணணும், அதுதான் வந்து மிட்டிகேஷன். அதுதான் ரொம்ப முக்கியமான மிட்டிகேஷனா இருக்கு. ரெண்டாவது சொன்னோம்னா அடாப்டேஷன். ஸோ அடாப்டேஷன்னா இது நடக்குது, இப்போ ஹீட் வேவ் வெப்ப அலை நடக்கிறது நம்மளால பாக்குறோம், என்ன பண்ணணும்னு தெரியாது. ஸோ இந்த அடாப்டேஷனுக்கு நம்ம என்ன முயற்சிகள் பண்ணணும். ஸோ அடாப்டேஷன் சொல்றப்போ உடனே நம்ம எல்லாரும் ஏசியை யோசிக்கிறோம், கரெக்டா? ஸோ நம்ம எப்படி கூல் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்றதுக்கான அது ஒரு மெக்கனைஸ்டானது பார்த்தோம்னா ஏசி. ஸோ இதுல இன்னொரு முக்கியமான அடாப்டேஷன்னா எல்லாருக்கும் இந்த எப்படி போய் சேர்க்கறது. ஸோ இப்போ நீங்க அந்த வீடியோல காமிச்ச மாதிரி பஸ்ஸஸ் எல்லாம் வந்து எம்டியா போச்சு. ஸோ அதுக்கு நீங்க வந்து ஹீட் காரணமா இருக்கும்னு யோசிச்சீங்க, கரெக்டா? ஸோ இப்போ இனிமே
சரி, வசதி உள்ளவர்களுக்கு பிரச்சனை இல்லை. அன்றாட தொழிலாளிகள் என்ன செய்வார்கள்? இங்கே பாருங்கள், இரண்டு பெண்மணிகள் துப்புரவு தொழிலாளிகள், ஒருவர் கரும்பு ஜூஸ் விற்பனையாளர். இவர்கள் இந்த வெயிலை தவிர்க்க முடியுமா? இயலுமா? ஏனென்றால் அவர்களுடைய தினசரி வாழ்க்கை, தினசரி சாப்பாட்டுக்கு இந்த தொழில் செய்தால்தான் இவர்களால் வாழ முடியும். இவர்கள் எப்படி இந்த வெயிலிலிருந்து தன்னை காத்து கொள்வது? துப்புரவு தொழிலாளி வேலை செய்யாவிட்டால் நம் சுற்றுப்புறம் சூழல் மாசுபட்டுவிடும். ஆதலால் இவர்கள் தலையிலே வாருங்கள் ஒரு துண்டை கட்டி கொண்டு இந்த ரோட்டில், அதுவும் மதியம் பன்னெண்டு மணி போல் உச்சி வெயில் வேளையில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை பாதுகாப்பது எப்படி? இவர்களுக்கு யார் வழிகாட்டுவார்கள்? இவர்களுக்கு எந்த வெப்ப அலையை பற்றி நாம் தெரிவிப்பது? ஏனென்றால் இனி வரும் காலங்களில் இல்லங்களில், வீடுகளில், குடியிருப்புகளில் ஏசி இல்லாமல் வாழ்வது சாத்தியமில்லை. ஏனென்றால் வெப்பநிலை உயர்வு நம்மளை வாட்டி வதைக்கும் சூழலில் இன்று வீடுகளில் ஏசி என்பது தவிர்க்க முடியாத ஒரு பொருளாகிவிட்டது. ஆதலால் இரவில் மட்டுமல்ல, பகலிலும் ஏசி தேவைப்படும் சூழல் வந்துவிட்டது. ஆதலால் தான் மக்கள் பாருங்கள், கடற்கரை எப்பொழுதும் கூட்டத்தோடு இருக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் சுற்றித் திரியும் இந்த கடற்கரையில் தற்பொழுது கூட்டமே இல்லை, வியாபாரம் இல்லை என்கிறார்கள் வியாபாரிகள். ஆனாலும் தினசரி இந்த கடற்கரை ஓரங்களையும் இந்த கடற்கரையை சுற்றியும் தினசரி வியாபாரம் செய்து பிழைப்பவர்களுக்கு என்ன வழி? இதை வாருங்கள், ரோட்டு ஓரங்களில் மீன் வியாபாரம் செய்யும் மீன் வியாபாரி பெண்கள், இவர்களுக்கு எந்த வெப்ப அலையிலிருந்து தப்பிக்க முடியும்? இவர்களுக்கு வெப்ப அலை என்றாலே என்னவென்று தெரியாது, புரியாது. அவர்களுக்கு ஏதோ இயற்கையாகவே பிரச்சனை வந்து தன் உடல்நிலை பாதிக்க விட்டது என்றும் போன்ற ஒரு குறைந்தபட்ச தெளிவுதான் இவர்களிடம் இருக்கிறது. எடுத்து சொன்னால் வயிற்று பிழப்புக்கு என்ன செய்வது என்ற ஒரு நினைப்பு. இவர்கள் இதை பற்றியெல்லாம் யோசிப்பதும் இல்லை, சிந்திப்பதும் இல்லை. இவர்கள் போன்றவர்களை அரசு பாதுகாக்க வேண்டும். அரசு இவர்களுக்கு நல்ல வழிகாட்டல்களையும் ஒரு பாதுகாப்பையும் ஏற்படுத்தி தர வேண்டும். ஏனென்றால் இவர்கள் வெப்ப அலையை பற்றியும் தெரியவில்லை, வெப்பத்தின் அளவு பற்றியும் தெரியவில்லை. இதோ பாருங்கள், வயதானவர் நடு ரோட்டில் வெப்பத்தில் பழங்களை விற்று கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி ஊழியர்கள் சுகி, ஜொமோட்டோ போன்று காலை முதல் இரவு வரை வெளியில் புறங்களில் சுற்றித் திரியும் இவர்கள் இருசக்கர வாகனத்தில், இதில் தலையில் ஹெல்மெட். இந்த வெப்பமான சூழ்நிலையில் இவர்களுக்கு இவர்களுடைய உயிருக்கு என்ன பாதுகாப்பு, என்ன உத்தரவாதம்? ஏன் இதற்கு ஒரு சரியான சட்ட வரமுறை வேண்டும். வெப்ப அலைகள் என்பது மனிதனுக்கு மட்டுமல்ல, விலங்குகளுக்கும் பொருந்தும். ஆதலால் எதிர்காலத்தில் நாம் நம் சுற்றுப்புறத்தை, சுற்றுச்சூழலை வெப்ப அலையிலிருந்து காக்க நாம் தான் ஒத்துழைக்க வேண்டும். நிறைய மரங்களை நட வேண்டும். இயற்கை கழிவுகளை பெருக்க வேண்டும். அவற்றை அப்புறப்படுத்த வேண்டும். இதோ பாருங்கள், ஓய்வில் இருக்கும் ஜொமோட்டோ, சுகி ஊழியர்கள் வெயிலின் தாக்கத்தில் அவர்களால் தப்பிக்க இயலாதால் மரத்தடியில் ஒதுங்கிவிட்டார்கள். இப்படி ஏகப்பட்ட ஊழியர்களை நாம் செல்லும் வழியெல்லாம் காணப்பட்டது. இனி அக்னி நட்சத்திரம் மே மாதம் நாலாம் தேதி முதல் இருபத்தெட்டாம் தேதி வரை தற்போதைய வெப்பத்தை விட அதிகமாக இருக்கும். பார்த்து பாதுகாப்பாக இருங்கள்.